புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி செல்லும் நெடுஞ்சாலையில் உள்ள திருக்கோகர்ணம் பகுதியில் இருக்கிறது இந்த புதுக்கோட்டை நகராட்சி நூற்றாண்டு விழா நினைவு வளைவு. இதற்கு அருகாமையில் உள்ள இந்த பாரத் பெட்ரோலிய நிலையத்தில் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும் டீசல் ஒரு லிட்டர் எழுபது ரூபாய்க்கும் இன்று வரை விற்கப்படுவதாக அறிவிப்பு பலகை உள்ளது. இதை நம்பி ஆவலுடன் சென்று விசாரித்தால் அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் நக்கலாக சிரித்துக்கொண்டே கடந்து போகிறார்கள். மக்களை கவரும் விளம்பர பலகை வைத்து ஏமாற்றும் இந்த பெட்ரோலிய நிலையத்தை புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்தின் முதன்மை பொறுப்பில் இருக்கும் பெண் அதிகாரி கைப்பற்றியுள்ளதாக ஒரு தகவல் கசிந்துள்ளது. இந்த பெட்ரோலிய நிலையம் யாருக்கு சொந்தமாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது அவர்களுடைய வருமானம் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்டது. ஆனால் பொய்யான விளம்பரம் செய்து மக்களை முட்டாள்களாக மாற்றும் செயலை உடனடியாக தவிர்த்து விலைப்பட்டியலை மாற்றிடுமாறு பொதுமக்களின் சார்பாக கோரிக்கையை முன்வைக்கிறது Pudugai Varalaru.